Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அல்லேலூயா. தாவீது கர்த்தரை முன்பாக எப்பொழுதும் வைத்து கொண்டிருந்தார். அல்லேலூயா. அதனால்தான் தாவீது போன இடமெல்லாம் ஜெயம் உண்டாயிடுச்சு. அல்லேலூயா. பாருங்க, கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரி, எந்த நேரத்திலும் கர்த்தரை சோத்தரிக்க பழகி கொள்ளுங்க. எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் பாருங்க, அவரை சோத்தரிக்க நம்ம பழகி கொள்ள வேண்டும். 2வது வசனம், கர்த்தருக்குள்ளே என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். 1வது வசனம், எக்காலத்திலும் சோத்தரிப்பு. அவர் எக்காலத்திலும் சோத்தரிக்கும் பொழுது, அவர் துதி எப்போதும் நம்முடைய வாயில இருக்கும் பொழுது கர்த்தருக்குள்ளே ஆத்துமா மேன்மை பாராட்டும். நம்முடைய ஆத்துமா எப்பொழுதும் அவரை மேன்மை பாராட்டி கொண்டிருக்கும். சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். இப்போ அதை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகளை எல்லா ஜெயத்தை அப்போ கேட்டு என்ன பண்ணுவார்களாம், மகிழ்வார்கள். அப்போ இந்த ஆண்டுடைய வார்த்தையின் பிரகாரம் உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விசையாய் தாழ்த்தி உடைய பொற்பாதத்தை தருகிறோம். தேவன் பொறுப்பெடுத்து நடத்துங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதா, ஆமேன், ஆமேன்.